வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசக்கூடியவர்கள். பண மழையில் நனையப் போகிறீர்கள். சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை வாரி வழங்கப் போகிறார். இந்த ஆண்டு, அதாவது தமிழ் புத்தாண்டு விசுவாவசு உங்களுக்கு என்ன செய்யும் என்று பார்ப்போம். சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இந்த நான்கு கிரகங்களும் மீன ராசியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு விசுவாவசு என்று பெயர். உங்களுக்கு, அதாவது கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு என்ன செய்யும் என்று பார்ப்போம். ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டும் சித்திரை மாதம் முதல் நாளில் பிறக்கிறது. இந்த ஆண்டு வருகின்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று கொண்டாடப்பட இருக்கிறது. சூரிய பகவான் பனிரெண்டு ராசிகளில் முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேஷ ராசியில் நுழையும் நாள்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் ஆண்டின் கணக்குப்படி விசுவாவசு ஆண்டு பிறக்க இருப்பதால் இதற்கு உலக நிறைவு என்று பொருள்படக்கூடிய அர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க உள்ள விசுவாச தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், சூரிய பகவான் மேஷ ராசியில் பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலையில் ஆண்டு பிறக்கிறது. குரு பகவான் ரிஷபராசியில், செவ்வாய் பகவான் கடகராசியில், கேது பகவான் கன்னி ராசியில், சந்திர பகவான் துலாம் ராசியில், சனி, சுக்கிரன், புதன், ராகு இந்த நான்கு கிரகங்களும் மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆண்டு பிறக்கிறது. இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சந்திரன் உங்கள் ராசியில் நான்காம் இடத்தில் பயணம் செய்வார். இதனால் உங்களுக்கு புதிதாக வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தானாக அமையும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் வேலை செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிறது. பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோடு உங்களுக்கு பழக்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு முழுவதுமே உண்டு. அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு அனுகூலம் அதிகமாக கிடைக்கும். பல ஆண்டுகளாக திருமணம் நடைபெறாமல் தடுத்து கொண்டே இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு திருமணம் நடக்கப் போகிறது. சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறாமல் இருந்த தருணங்கள் எல்லாம் மாறி முன்னேற்றம் அதிகமாக கிடைக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்கள் வாழ்க்கை வசந்த காலத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறது. கடன் சிக்கல்களில் மாட்டியிருந்தீர்கள் என்றால் அந்த கடன்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவில் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு நடக்க இருப்பதால் திடீர் திடீரென்று அதிர்ஷ்ட மழையில் நனையப் போகிறீர்கள்.
இந்த ஆண்டு சனி பகவான், குரு பகவான், ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஆண்டாக உங்கள் வாழ்க்கையில் அமையப் போகிறது. நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில் ஒன்பதாவது இடத்தில் பயணம் செய்யப் போகிறார். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் வாரி வழங்கப் போகிறார். தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். கடினமான விஷயங்களில் கூட சாதாரணமாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். சனி பகவானின் பலத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது. இடமாற்றம் வேலையில் கண்டிப்பாக உண்டு. வெளியூரில் நிரந்தரமாக அமரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலனும் இருக்கிறது. உங்கள் ராசியில் பனிரெண்டாவது இடத்திற்கு வந்து அமரப்போகிறார் குரு பகவான். இதனால் உங்களுக்கு சுப விரயங்கள் அதிகம் ஏற்படும். புதிதாக வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருமண யோகங்களும் அமையும். செலவுகள் சில நேரங்களில் அதிகமாக கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடன் வாங்கி அதனால் பல வாய்ப்புகளை பெற, அதாவது சில உயர்ந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த ஆண்டு முழுவதுமே கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது. மிக மகிழ்ச்சியாக அந்த ஆண்டை வரவேற்க தயாராக இருங்கள். உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய மற்ற மனிதர்களின் ராசி பலன்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.